இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் 42வது சங்கீதம் 11வது வசனம். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு இரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமக்குள்ள நாமே பேசிக்கொள்ளும் அனுபவம் நிறைய நேரங்களில் இருந்திருக்கும். அப்படி தாவீது தன்னோட பேசின வார்த்தைகளை தான் இன்றைக்கு தேவன் நமக்கு வாக்குத்தத்தமாக கொடுத்துருக்கிறாரு. கலக்கங்கள் பெருகும்போது நாம் மனிதர்களிடம் பேச விரும்பினாலும் அது நிறைய நேரங்களில் ஆறுதலான அனுபவத்தை நமக்கு தர்றதில்லை. அதனால் ஒரு கட்டத்தில் நமக்கு நாமே ஆறுதல் அப்படின்னு யாருமே இல்லாமல் இருக்கும்போது பேசிக்கொள்கிறது நம்மளுடைய இயல்பாக இருக்குது. ஆனால்
என்ன பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எல்லாருக்குமே தானாக பேசிக்கொள்கிற அனுபவம் இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கு தாவீது என்ன பேசுகிறான் அப்படிங்கிறத இன்றைய வசனத்தில் நாம் கவனிக்கலாம். அவன் கலக்கத்தில் இருப்பது உண்மைதான், தேங்கி நிற்பதும் உண்மைதான். ஆனால் தன் வார்த்தைகள் மூலமாக தேவனுக்கு நேராக தன்னுடைய ஆத்துமாவை திருப்புகிறான். அது மட்டுமல்ல, தேவனை துதிக்க தன் ஆத்துமாவை தூண்டுகிறான். இனி நாம் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் புலம்பாம, எதிர்மறையாய் நம்மோடு பேசி கொண்டு இருக்காம தாவீதை போல பேசுவோம். தேவனை இன்னும் துதிப்போம். உங்களை கலக்கங்கள் நிச்சயமாக மேற்கொள்ள முடியாது. நிச்சயமாக உங்களுடைய கலக்கங்கள் மாறும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இன்றைய வார்த்தையில் அப்பா எங்களோடு பேசியிருக்கிறீங்க. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தைக்காக நன்றிப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன் அப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருடைய ரிக்வஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாறணும்ப்பா. இந்த பிள்ளைகளுடைய கலக்கங்களை நீங்கள் அறிவிங்க ஏசப்பா. அவங்க சூழ்நிலைகள் உமக்கு தெரியும்ப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா நீங்கள் தெரிந்தெடுத்து இன்றைக்கு என்னோடு ஜெபிக்க வைத்திருக்கிறீங்க ஏசப்பா. அமேன். நிச்சயமான ஒரு பெரிய மாற்றத்தை அவங்க வாழ்க்கையில் கொண்டு வர போகிறீங்கிறது சர்வ நிச்சயம்பா. அமேன். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன்ப்பா. அமேன். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் நீங்கள் கலக்கம் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது என்ன செய்கிறீங்கிறத கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இன்றையிலிருந்து தாவீதை போல தேவனுக்குள்ளே நம்மளை திடப்படுத்தி கொள்கிற ஒரு பழக்கத்தை கொண்டு வருவோம். எந்த மனுஷங்க கிட்ட சொன்னாலும் நிறைய பேர் நம்மளை கேலி கிண்டல் பண்ணுவாங்க. இவனுடைய செயல்களுக்கு தேவன் தக்க பதிலை கொடுத்துருக்கிறாரு, இவன் இப்படியெல்லாம் சொன்னான், இப்படியெல்லாம் செஞ்சான், இதெல்லாம் இவனுக்கு வேணும்னு உங்களுக்கு பின்னால் பேசுவாங்க. உங்கள் கூட பேசும்போது ஐயையோ அப்படின்னு இரக்கப்படுற மாதிரி நடிப்பாங்க. ஆனால் தூரத்தில் போய் உங்களை கிண்டல் பண்ணுவாங்க. இன்னும் நிறைய பேர் உண்மையிலேயே உங்ககிட்ட பரிதாபப்பட்டு உங்களை அந்த பிரச்சனையிலேருந்து தப்ப வைக்கணும்னு நினப்பாங்க. ஆனால் மனுஷங்க தானே, அவங்களால ஒரு லெவலுக்கு மேலே முடியாது. எவ்வளவோ அவங்க முயற்சி செஞ்சால் கூட உங்களுடைய பிரச்சனையை தீர்க்க அவங்களால முடியாமல் போயிடும். இப்படி உங்களுக்கு நெருக்கமானவங்க கூட உங்களுக்கு உதவ முடியாத சூழ்நிலையில் நீங்கள் சிக்கி தவித்துக்கிட்டு இருக்கலாம். ஐயோ எனக்கு யாருமே இல்லையே அப்படின்னு இருக்கிற நிலமையில இன்றைக்கு தேவன் உங்களுக்காக கொடுத்துருக்கிற வார்த்தையை உற்று நோக்கி பாருங்க. ஆமென். தாவீது அப்படி ஒரு சூழ்நிலையில தான், யாருமே உதவ முடியாத சூழ்நிலை, எந்த மனுஷங்களையும் நம்பாமல் தேவனுக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொள்ளுகிறான்னு நாம் சங்கீதத்தில் பார்க்குறோம். இன்றைக்கு கூட அதே மாதிரி ஒரு வசனத்தை தான் நம்ம பார்த்துருக்குறோம். அவனுடைய பிரச்சனைகளின் மத்தியில், அவனுடைய எல்லா விதமான கலக்கங்களுடைய மத்தியிலையும், என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறா, நீ ஏன் எனக்குள்ள தியங்குகிறா, தேவன் நோக்கி காத்திரு, என்னுடைய முகத்துக்கு ரட்சிப்போம், என் தேவனுமா இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன்னு சொல்லிக்கிறான். எப்பேற்பட்ட வார்த்தைகள் பாருங்களேன். தப்பித்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை, ஆனால் தேவனை நான் இன்னும் துதிப்பேன், எனக்கு ரட்சிப்பை கொடுத்த தேவனை நான் இன்னும் துதிப்பேன்னு தாவீது சொல்கிறதுனால தான் தாவீதின் குமாரனேன்னு சொல்லும்போது அங்கே வல்லமை வெளிப்படுகிறது. தாவீதை தன்னுடைய இருதயத்துக்கு மிகவும் பிடித்தவனாக தேவன் சொல்லுகிறாரு. இன்றைக்கு உங்களையும் என்னையும் தேவன் அதே மாதிரி இருக்கணுங்கிறது தான் அவருடைய விருப்பமாக இருக்குது. அவர் நம்மளை எல்லா சூழ்நிலைகள்லையும் அவருக்குள்ளே நம்மளை சந்தோஷப்படுத்தி சமாதானப்படுத்தி பார்க்கணுங்கிறது தான் அவருடைய ஆசை. ஆனால் நாம தான் இந்த பிரச்சனைகளின் மத்தியில் என்ன பேசணும்னு தெரியாமல், யாருக்கிட்ட போகிறதுன்னு தெரியாமல் ஏதாவது சுயமாக சிந்திச்சு தவறாகவே செயலில் ஈடுபட்டுருக்கிறோம். இன்றிலிருந்து நாம் ஒரு தீர்மானத்தை எடுப்போம். எப்பெல்லாம் பிரச்சனை அதிகமாகுதோ, எந்த பக்கமும் வழியே இல்லை, எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோமோ, அப்பெல்லாம் தேவனை நோக்கி பார்த்து அமர்ந்திருக்கணும். அவரை நாம் துதிக்கணும். மனசுக்கிட்ட சொல்லணும், நீ ஏன் பயப்படுகிற, நீ ஏன் கலக்கமுறுற, தேவன் இருக்கிறாரு. உன்னை தெரிந்து கொண்டு உனக்காக எல்லா காரியங்களையும் செய்து முடிக்கும் தேவன், உனக்காக யுத்தம் செய்யும் தேவன், உன்னை மிகவும் நேசிக்கிற தேவன். நீ எப்படி இருக்கிறியோ அப்படியே உன்னை ஏற்றுக்கொண்டு உன்னை நேசிக்கிற தேவன் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகிற, ஏன் கலங்குகிறன்னு சொல்லிட்டு உங்களுடைய மனசை பார்த்து நீங்கள் பேசுங்க. நீங்கள் உங்களுக்கு உங்களாகவே பேசக்கூடிய வார்த்தைகள் இப்படிப்பட்ட வார்த்தைகளாக இருக்கணும். ஐயோ நான் என்ன செய்வேன், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சின்னு சொல்லிட்டு நெகட்டிவாக பிசாசின் பொய்களை புலம்பாமல் தேவன் உங்களுக்கு நேராக அனுப்புகிற வார்த்தைகளை பேசுங்க. நீங்கள் இப்படி பேசும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய இருதயம் சமாதானத்தால் நிரம்பும். நீங்கள் திரும்பி பார்க்கும்போது உங்களை துரத்திட்டு வந்த பெரிய பிசாசான பெரிய பிரச்சனை, மலை போன்ற பிரச்சனை ஒன்றுமே இல்லாமல் ஆகியிருக்கும். அமேன். ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி ஆண்டவரே. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் இன்றைக்கு சொல்லி தந்திருக்கிற ரகசியத்துக்காக நன்றி அப்பா. அமேன். ஒவ்வொரு பிள்ளைகளும் பிரச்சனைகளின் மத்தியில் உண்மை நோக்கி துதிக்கணுங்கிற ஒரு தீர்மானத்தை இப்பொழுது எடுக்கணும்ப்பா. அந்த தீர்மானத்தின்படி நடக்கிறதுக்கு நீங்கள் கிருபையாய் தயவாய் உதவுங்கப்பா. அமேன். ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா ஸ்தோத்திர ஏசப்பா, மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமை, அமேன், கடன்கள் பிரச்சனைகள்னால என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் இருக்கிற நிலைமை, இன்னும் தன்னுடைய பிள்ளைகளுடைய நல்வாழ்வை நினச்சி பயந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு கலங்கி நிற்கிற நிலைமை, இன்னும் எத்தனையோ பிரச்சனைகளின் மத்தியில் என்னோடு இப்பொழுது இந்த பிள்ளைகள் ஜெபிச்சிட்ருக்கிறாங்கப்பா. அமேன். நான் இதை சொல்லும்போது கூட அவங்களுடைய கண்கள்லேருந்து கண்ணீர் ஒழுகிறதுப்பா. அமேன். யாருமே இல்லை, விசாரிப்பதற்கு யாருமே இல்லாத ஒவ்வொரு பிள்ளைகளையும் இன்றைக்கு உங்கள் கரத்தில் கொடுக்குறேன்ப்பா. நீங்கள் விசாரிக்கிறவராக இருக்கிறீங்கப்பா. அமேன். எளியவனையும் சிறுமையானவனையும் அப்பா நீங்கள் ஸ்தோத்திர ஏசப்பா கை தூக்கி விடுகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேனப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூன்ய, மந்திர, செய்வினை, பாவம், சாப, நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.